அனைவருக்கும் வணக்கம். கேரளாவிலிருந்து அடிபுலியான ஒரு பலாப்பழம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இது வந்து அங்கே நல்லைப்பள்ளிக்கு பக்கத்தில் நண்பருக்கு இருக்கிறாங்க, பெனுன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு. அவங்க சொந்தக்காரங்க வீட்டில் தான் இந்த பலாமரம் இருக்குதுங்க. இதுதான் நான் சொன்னேன்லங்க, இது வேர்லேருந்தே காய்க்கக்கூடிய வெரைட்டி. அந்த சிலிண்டர் மாதிரி வரும்னு சொன்னேன்லங்க, அந்த காய் இது. அதில் வந்து இது கொஞ்சம் சின்ன காய், இதுலேயே இன்னும் பெரிய காய் வருமுங்க. இது கரெக்டாக 20 கிலோ வெயிட்டு. இந்த 20 கிலோ வெயிட் போடுற தராசு நம்மக்கிட்ட இல்லைன்னா போட்டு காமிச்சிடல. 20 கிலோ வந்ததுங்க. வேறு தராசில் வச்சு எடுத்து பார்த்துட்டு வந்தேன். அருமையான காய். இதை இப்போ அறுக்கிறேன் பாருங்க. தரிசி இங்கே வா, இதை புடி வா, பிடிச்சிக்கு பழத்தை. இந்த பக்கம் கையடா, அந்த பக்கம் பிடி. அட கத்தி செக்கி வடக்கையும் போகுது. இதுக்கெல்லாம் அந்த கத்தி இருக்கணும், பலாப்பழம் வெட்டுற கத்தி. அப்படியே எழுதுறது தரிசி. ஓய் ஓய்
நானும் இருக்கிறது 20 கிலோ.
பலாப்பழம் 20 கிலோ, நீயும் 20 கிலோ. அப்புறம் எங்கே போய் இருக்கிறது?
அப்புறம்
எப்படியா பாப்பா வச்சு ரெண்டாக பொழந்தாச்சு. டேஸ்ட் இந்த காய் அடிபொலியாக இருக்குங்க. ஏன்னா இந்த காய் ஆல்ரெடி சாப்பிட்ருக்குறேன் நம்ம. Taste super. இந்த மரத்தில் வர்றது இந்த வெரைட்டி தான் நல்லா ஓங்கி உயரமாக வளரக்கூடியது, டிம்பருக்கு ஆகுமுங்க. அம்மை மழை இல்லைன்னு நிற்கிதுங்க. இல்லைன்னா கேரளாக்குள்ளே மழை போட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி விட்டுரு, பலாப்பழம் டேஸ்ட்டே போயிரு. அதனால் கேரளாவில் எடுக்கிற பலாப்பழத்தை வச்சு நம்ம இந்த பலாப்பழம் இந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும்னு ஒரு முடிவுக்கு வர முடியாது எப்பவுமே. இந்த பலா வந்து காய்க்கிறதுக்கு ஒரு 7-8 வருஷம் ஆயிருமுங்க. இது கொஞ்சம் லேட்டாக தான் காய்க்கி. அந்த சின்ன சின்ன காய் காய்க்கிற மாதிரி சீக்கிரத்தில் காய்க்காது. ஆனால் மரம் வந்து 30-40 அடி உயரம் போகுங்க. இந்த சேகர் மாப்பிள்ளை தோட்டத்தில் இந்த வெரைட்டி கொடுத்துருக்குறேன், போயிடுதுங்க ஒரு 40 அடி உயரம் 5 வருஷத்தில். ஆனால் இன்னும் காய்க்க தொடங்கலை. நம்மகிருந்து ஒரு பெயிண்டரு மகேசன் நண்பர் ஒருத்தர் வந்தாருங்க. அவர்கிட்ட கொடுக்க சொல்லி அவர் பைக்கில் வச்சுட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார் காயை. பலாப்பழம் வேணுங்கிறீங்க, நம்மளுக்கே விதைக்கு சொல்லி வச்சு எடுக்கிறத ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ இதை உங்களுக்கு நடுவில் இருக்கிற தண்டை உரிச்சு எடுத்து காட்டுறேன். டிம்பர் பர்பஸ்க்காக நடுறது இந்த நல்லா, இது வேர்லேருந்தே பிடிக்கக்கூடிய அருமையான வெரைட்டி, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்து காட்டுறேன் பாருங்க சொலையை.
பேசலாங்கண்ணா.
நாரெல்லாம் அதிகமாக இருக்காதுங்க, ஃபுல்லாகவே சொலையாத்தான் இருக்குது. நல்ல வெரைட்டி.
பாருங்க, நாரே இல்லாத பூரா சொலை தான், ஃபுல்லாக சொலையாகவே இருக்குங்க. அப்படியே மலர்ந்து நிற்கிது பாருங்க. அருமையான வெரைட்டிங்க. இது கமர்ஷியலாக நல்லா எடுபடக்கூடிய ஒரு ரகம். மரமும் நல்லா வலுவான வித்தாக வருமுங்க. இப்போ சொலை எடுத்து காட்டுறேன். இந்த அதிர்ச்சி இந்த
ம்.
எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
செமைங்க. நார் இல்லாமல், அந்த வத வதன்னு இல்லாமல், மாவு சுளையாமல் இல்லாமல் கிறிஸ்பியாக இருக்குதுங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்குது. அருமையான டேஸ்ட்டுங்க.
வாங்கிப்பாங்க.
சொலை எடுத்து வச்சுருக்குதுங்க. பாப்பா வந்து தவில் வாசிக்கிற நாட்டை கையில் போட்டிருக்குது. அருமையாக இருக்குது. நல்லா இருக்குதுல்ல தங்க, அடிபொலியாக இருக்குதுங்க.
ம்.
சொலை பாருங்க, சும்மா அப்படியே முட்டாயாட்டு இருக்குது, மைசூர் பா மாதிரி இருக்குது. அருமையான சொலை, அருமையான வித்து. நான் இந்த நெட்டப்பலான்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, நட்டப்பலா இல்லை நெட்டப்பலா, அந்த வெரைட்டி நம்ம கதர்கடை மாமனது வந்து இந்த வெரைட்டி தானுங்க. அந்த உயரமாக போயிருக்கிற மரம் நல்லா மரம் நல்லா உருட்டு வரும், நல்லா ஓங்கி உயரமாக வளரும். இந்த மாதிரி பெரிய காயாக தான் காய்க்கி. அதனால் வந்து ஒரு 6 வருஷம் 7 வருஷம் ஆகுங்க. அப்படி ஆயித்தா இந்த மரம் காய்க்கி. இன்னும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து ட்ரையான இடத்துல வச்சோம்னா இதை விட இனிப்பு சுவை வருமுங்க. இது வந்து வேர்லேருந்து கீழேருந்து மண்ணிலிருந்து காய்க்கக்கூடிய வெரைட்டி. காய்க்கும் போதே மரம் இந்த சைஸ் வந்துடுமுங்க. 7 வருஷங்கும் போது இந்த உருட்டு வந்துடும் மரம். அருமையான வெரைட்டி. எல்லாம் பலாப்பழம் அறுத்தாவே வந்து கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்கெல்லாம் எத்தனை பிரிக்ஸ் வரும்னு கேட்குறீங்க. இது ஒரு 30 பிரிக்ஸ் வருமுங்க. 30 பிரிக்ஸ்க்கு மேலே வரும், அவ்வளோதான் வருங்க டேஸ்ட்டு. ஆனால் அருமையாக இருக்குது. திகட்டல அப்படியே சாப்பிட்டே இருக்கலாம், வயிறு நிறைய சாப்பிட்டுக்கலாமாட்டு இருக்குதுங்க. இப்போ நாற்று போட போகிறோம். இந்த நாற்று வந்து நம்ம ஆடி மாதத்துலேருந்து எல்லாத்துக்கும் கிடைக்கி. வேணுங்கிறவங்களுக்கு வந்து ஆடி மாதம் எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.